தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு கன்னாடு அரசு தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு திமுக அரசு கன்னாடு அரசு திமுக அரசை நடைமுறைப்படுத்தி நடைமுறைப்படுத்து நடைமுறைப்படுத்தி நடைமுறைப்படுத்தி கொடுமை தடுப்பு சட்டத்தை தன் முதல் தடுப்பு சட்டத்தை

வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்கிறது வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்குது வேடிக்கை பார்க்குது சமூக நீதி பேசுகின்ற சமூக நீதி பேசுகின்ற திராவிட மாடல் வேடி மாதம் வேடிக்கை பார்த்துகள் இளைஞர்கள் வெளியாட்டம் இது வெளியாட்டம் தமிழ்நாட்டின் திசைகள் அனைத்தும் தமிழ்நாட்டின் திசைகள் அனைத்தும் தமிழ்நாட்டின் திசைகள் அனைத்தும் தமிழ்நாட்டின் திசைகள் அனைத்தும் வெளியாட்டம் கையை வெட்டினைக்கிறோம் கையை வெட்டலாம் காலை வெட்டலாம் அடுத்து கேட்க போலீஸ் இல்லை அடுத்து கேட்க போலீஸ் இல்லை கேட்க அரசு இல்லை கட்டி கேட்க அரசு இல்லை கட்டி கேட்க அரசு இல்லை கட்டி கேட்க அரசு இல்லை கடுத்து நிறுத்த போலீஸ் இல்லை கடுத்து நிறுத்த போலீஸ் இல்லை எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது மண்ணின் மக்கள் எப்படி வாழ்வது மண்ணின் மக்கள் எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது எப்படி வாழ்வது மண்ணின் மக்கள் எப்படி வாழ்வது மண்ணின் மக்கள் எப்படி வாழ்வது நிலத்தை எல்லாம் அவர் அறிக்கிறார் நிலத்தை எல்லாம் அவர் அறிக்கிறார் நிலத்தை எல்லாம் அவர் அறிக்கிறார்

நடவடிக்கை எடுத்து நடவடிக்கை எடுத்து நடவடிக்கை நடவடிக்கை சிவக்குமார் மீது நடவடிக்கை எடுத்துமார் துறைபோகலை தமிழ்நாடு அரசு திமுக அரசு ஆதி வலியுறுத்தாடு பாதுகாத்திரு பாதுகாத்த பழங்குடி மக்களை மட்டியல் பழங்குடி மக்களை மக்களை பாதுகாத்திரு பாதுகாத்தது கேட்கவில்லை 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 திமுகவிடம் சாலை நீடம் திமுக சொத்துக்களை நாங்கள் கேட்கவில்லை உரிமை கேட்கலாம் உரிமை கேட்கிறோம் உரிமை கேட்கிறோம் வாழ்வதற்கு உரிமை கேட்கிறோம் சுதந்திர நாடு சுதந்திர நாடு சுதந்திர நாடு எங்கும் எம்மா நடமாட முடியவில்லை எங்கும் எம்மா நடமாட முடியவில்லை ஆனால்

இரவு வரைக்கும் சட்ட தகுதியில் தமிழ்நாடு சட்டத்தகுதியில் தமிழ்நாடு சட்ட தகுதியில் தமிழ்நாடு சட்ட தகுதியில் தமிழ்நாடு சமூக நீதி வாழ்கிறது சமூக நீதி கேட்கிறோம் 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 திமுக திராவிட மாடலை திராவிட மாடலை திமுக திராவிட மாடலை திராவிட மாடலை எங்கள் சொந்த நாட்டில் எங்கள் சொந்த நாங்கள் இங்கே வாழ்வதற்கு நாங்கள் இங்கே வாழ்வதற்கு நாங்கள் இங்கே வாழ்வதற்கு நாங்கள் இங்கே வாழ்வதற்கு உரிமை கேட்கிறோம் உரிமை கேட்கிறோம் உரிமை கேட்கிறோம் உரிமை கேட்கிறோம் உரிமை கேட்கிறோம் உரிமை தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒரு தொடக்க புள்ளியாக முன்வைக்கிறோம் தமிழ்நாட்டினுடைய குமரி மாவட்டம் தொடங்கி தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னை வரைக்குமாக சாதி வெறி எப்படி நீண்டு வருகிறது என்பதை தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் பத்திரிகைகள் தமிழ்நாட்டினுடைய சமூக நலனை விரும்புகிற அமைப்புகள் தமிழ்நாட்டினுடைய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிற காவல்துறையினர்கள் அவர்களோடு தமிழ்நாட்டு அரசு நீதித்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை பெருமக்கள் என அத்தனை பேரும் அறிவீர்கள் நேற்று நாங்கள் இங்கே சென்னைக்கு வருகிற பொழுது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என்கிற ஒற்றை முழக்கத்தோடு வந்திருந்தோம் ஆனாலும் கூட இன்றைக்கு நாங்கள் காலையில் தருமபுரியில் இரண்டு இளைஞர்கள் சாதி வரியர்களால் வெற்றி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வருகிறது இன்றைக்கு தருமபுரி அரசு மருத்துவமனையில் விடுதலை சிறுத்தைகள் அந்த இரண்டு படுகொலைக்கு நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி தெரிந்து கொள்ள முடிகிறது ஆக தமிழ்நாட்டினுடைய எல்லா ஊர்களிலும் நீக்கமுறை நிறைந்திருக்கிற சாதிவரிகளை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி பேசுகிற திராவிட மாடல் அரசுக்கு இருக்கிறது எனவே இதிலிருந்து திராவிட மாடல் அரசு தன்னுடைய பணியை தன்னுடைய கடமையை கொண்டு வெறுமனே கிடைக்கிற மேடைகளில் கிடைக்கிற ஊடகங்களுக்கு ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறோம் நாங்கள் தமிழ்நாட்டுடைய சொத்து சுகங்களை கேட்கவில்லை எங்களுக்கு ஆங்கிலேய அரசு சமூக நீதி பேசாத அரசு இந்த நாட்டை சந்தைப்படுத்துவதற்காக வந்த அரசு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி தர்மன் கொடுக்கப்பட்ட பனிரெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் அந்த நிலத்தை கேட்டு ஒருவர் சென்று உத்தரவு வாங்கிய அந்த இளைஞரை தேசிப்பு ஓட்டுவதாக அழைத்து சென்று இரண்டு கைகளையும் வெட்டியிருக்கிறார்கள் ஒரு கை கீழே விழுந்து இன்னொரு கையால் அந்த கையை தூக்கி கொண்டு இன்றைக்கு மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் தம்பி குற்றும் குலையுருமாக நடக்கிறார் அந்த கொலைக்கு சம்பந்தப்பட்டிருப்பவர்கள் அந்த தம்பி நேரடியாக குற்றம் சாட்டுகிறார் மொத்தமாக நீதிமன்ற தீர்ப்பில் நூத்தி தொண்ணூறு ஏக்கர் மீட்கப்பட்டிருக்கிறது நூத்தி தொண்ணூறு ஏக்கரில் அறுபது ஏக்கரை அதிமுகவை சார்ந்தவர்களும் நூத்தி முப்பது ஏக்கரை திமுகவை சார்ந்த நான்கு பேரும் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை வெளிப்படையாக தம்பி மருத்துவமனையில் சொல்கிறார் ஆனால் இதுவரைக்கும் அவரும் கைது செய்யப்பட்டதில்லை எவர் மீதும் இதுவரைக்கும் வழக்கு போட்டதில்லை ஆனாலும் கூட கூலிப்படையை சார்ந்தவர்கள் மீது ஒரு ஏழு பேர் மீது வழக்கு போட்டிருக்கிறார்கள் திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர் என்பதை தம்பி வெளிப்படையாக சொல்கிறான் இதற்கு டிஎஸ்பி சிவக்குமார் தான் முழு துணையாக இருந்தார் என்று வெளிப்படையாக பேசுகிறான் தம்பி முத்துராசா வெட்டப்படுவதற்கு சரியாக இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாக தம்பி முத்துராசா வாங்கிய அந்த நீதிமன்ற தீர்ப்பை மேலூர் நகரத்தில் வைத்திருக்கிறான் அந்த மேலூர் நகரத்தில் இருந்த அந்த பிளக்ஸ் பதாகையை

உலகளாவிய அளவில் எங்கும் கிடைக்காத ஒரு அறிவுபூர்வமான ஒரு செய்தியை மேலூருடைய காவல் ஆய்வாளர் சொல்லுகிறார் ஆக இவற்றையெல்லாம் இவர்கள் சொல்வதற்கு அடிப்படையாக காரணமாக இருப்பது காவல்துறைக்கும் எங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த பகையும் இல்லை தமிழ்நாட்டினுடைய பறையர்களுக்கோ பல்லர்களுக்கோ அருந்தியர்களுக்கோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கோ தனிப்பட்ட சிக்கல் எதுவும் இல்லை ஆளுகிற அரசு காவல்துறையை எங்களுக்கு எதிராக மோதவிட்டு வேடிக்கை பார்க்கிறது நீங்கள் இந்த போலீஸோடு மட்டுமே சண்டை போட்டுக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆளுகிற அரசு விரும்புகிறது எனவே ஆளுகிற அரசு இப்படியான போக்குகளை கைவிட்டு விட்டு சாதி விதிகள் மீது நடவடிக்கை வேண்டும் பாதிக்கப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடு வேண்டும் குறிப்பாக அந்த முத்தராசாவின் மனைவி தங்கை விஜயலட்சுமிக்கு இந்த அரசு அரசு வேலை வழங்க வேண்டும் அந்த தம்பியினுடைய குடும்ப மறுவாழ்விற்காக இரண்டு கைகளும் செயல் விட்டது இனி அவரால் செயல்பட முடியாது எனவே அவருடைய மறுவாழ்விற்காக இந்த அரசு ஒரு கோடி ரூபாயை நீங்க ஏட்டையா இறந்து போயிட்டாருன்னா ஒரு கோடி ரூபாய் கொடுக்கறீங்க சம்பளம் சம்பளம் சமூக சமூக வேலைகளை செய்கிற ஊழியர் வெட்டப்பட்டிருக்கிறார் எனவே அவருடைய குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் வலியுறுத்துகிறது இந்த முதன்மை கோரிக்கையோடு தமிழ்நாடு முழுவதும் பட்டியல் பழங்குடி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற இடங்களுக்கு சிறப்பு குழுக்களை நியமித்து பாதிக்கப்பட்டிருக்கிற இருக்கிற மக்களுக்கு இழப்பீடு வழங்குவதோடு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் இந்த அரங்கின் சார்பில் மெத்த அவர்களிடத்தில் கோரிக்கையை வைத்து ஆர்ப்பாட்டத்தை தொடங்குகிறோம் வன்கொடுமைகளுக்கு எதிரான தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி பதினொன்னில் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு முக்கியமான பிரிவை தமிழ்நாடு காவல்துறைகளில் நிறைவேற்றவில்லை தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டம் பிரிவு நான்கு சொல்லுகிறது ஒரு டிஎஸ்பி கூட ஒரு போலீஸ் கூட இந்த சட்டத்தின் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் வேலை நீக்கம் செய்து கைது செய்திருந்தால் இவ்வளவு அக்கிரமங்களை அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய விதிகள் மற்றும் ஒழுங்குமுறை ஆவணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் பட்டியல் சமூக மக்கள் அச்சப்படுகிற நிலை இருக்கிற இடங்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஆயுதம் வழங்க வேண்டும் என்று அந்த விதி சொல்லுகிறது ஒரு இளைஞர்களுக்கு கூட இந்த ஆயுதம் வழங்குகிற தீர்மானத்தை இந்த அரசு நிறைவேற்றவில்லை ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் எப்படி போதைப் பொருள் தடுப்பு சட்டம் கலால் தடுப்பு சட்டம் அதற்கென்று காவல்துறைகள் ஐஎஸ் பிரிவுகள் இருக்கிறதோ அதை போல தீண்டாமை வன்கொடுமைகள் நிகழக்கூடிய இடங்களை கண்டறிகிற நுண்ணுரி பிரிவையும் நோடல் ஆபிசர் என்கிற ஒருங்கிணைப்பு அதிகாரிகளையும் நியமித்து அவர்கள் மூலமாக தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு விதிகள் சொல்லுகிறது தமிழ்நாடு அரசு செவ்வின்காதில் போட்ட சங்காக நடத்தி கொண்டிருக்கிறது அது மட்டுமல்ல மாநில முதல்வர் டிஜிபி எதிர்கட்சி தலைவர் உள்ளிட்ட தீண்டாமை விழிகன் குழு விழிப்பு பிரிவு கண்காணிப்பு குழு உருவாக்கப்பட்டு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு அப்படி ஒரு கூட்டத்தை நடத்தியதாகவே இருக்கிறது இருக்கிறத கூட்டம் நடத்தப்படவில்லை ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அங்கிருக்கக்கூடிய சமூக இயக்கங்கள் அரசியல் கட்சிகளுடைய பிரதிநிதிகளை கொண்டு இந்த விழிப்பு கண்காணிப்பு குழுவை உருவாக்க வேண்டும் அப்படி போட்டிருக்கிற ஒரு சில இடங்களில் ஆழ்சாட்டிகளை போட்டிருக்கிறார்கள் தவிர மெய்யாக சமூகத்துக்காக உழைக்கக்கூடிய இயக்கங்களை புறக்கணித்திருக்கிறார்கள் இப்படி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசே இப்படி இருக்கிற பொழுது இந்த சட்டம் இப்படி நடைமுறைப்படுத்தப்படும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு ஆண்டு ஒன்றுக்கு வரவு செலவு திட்டத்தில் ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று அந்த வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது அதையும் இந்த அரசு செய்யவில்லை எப்படி சட்டம் ஒழுங்காக பார்க்கிறார்கள் தவிர ஏதோ ரெண்டு பேர் வெற்றி கொண்டால் அடித்துக் கொண்டால் அவருக்கு ஒரு வழக்கை போடுவது அந்த வழக்கின் கதி என்ன என்று யாருக்கும் கவலை இல்லை இந்த தான் இருக்கிறது இந்த முத்துராஜ் சம்பந்தப்பட்ட வழக்கில் கூட மூன்று பேரை கூலிப்படையை கைது செய்திருக்கிறார்கள் இன்னும் நான்கு பேரை கைது செய்யவில்லை முக்கிய குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய திமுக ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரனும் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அவரை இயக்குகிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தியும் இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் இவர்களை குற்றப்பட்டியில் சேர்க்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் உச்ச நீதிமன்ற மேலூர் டிஎஸ்பி சிவகுமார் மீது வழக்கு தொடுப்போம் என்ற செய்தியை இந்த மக்கள் இயக்கங்களுடைய கூட்டமைப்பு சாரில் தாயக மக்கள் கட்சியும் வீர சாம்பவர் படையும் ஒருங்கிணைத்திருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் இயக்கங்களும் போராடுவோம் விளக்கு தடுப்போம் என்கிற செய்தியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம் வணக்கம்